ஆனையூரானின் இரு நூல்கள் சுவிஸ் லூர்சனில் அறிமுகம். ஆனையூரானின் மரியன்னைக்கு மகுடம், நீ வாழ நான் எனும் இரு நூல்கள் சுவிஸ் லூர்சனில் வருகின்ற பதினேழாம் திகதி தை மாதம் பால்சன் பரை ஸ்டேட்ஸ் ஹால், மோஸ்மன் ட்ராஸ் four, six thousand five Lucerne என்ற முகவரியில் மாலை மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரை அறிமுக நிகழ்வு நடைபெறவுள்ளது.
தத்துவ முத்துக்கள் நூலை படைத்திருக்கும் ஜெரார்டு ஜெயராஜசிங்கம் என்னை சந்தித்தார். தன் கவிதைகளை ஒப்பித்தார். மகிழ்ந்தேன். தமிழ் குரல், ஈழத்தமிழ் குரல், இலக்கிய குரல் என் காதில் வந்து விழுந்த பொழுது நான் மகிழ்ந்து போனேன். அவருடைய கருத்துக்களை நான் அப்படியே வழிமொழியாவிட்டாலும் கூட அவர் கவிதைகளை, உணர்வுகளை நான் போற்றுகிறேன். கவிதைக்கு மிக முக்கியமானது மொழி அல்ல, அழகல்ல, ஆடம்பரம் அல்ல, அணி அலங்காரம் அல்ல, உணர்ச்சி. அந்த உணர்ச்சி ஜெரார்டு எழுத்துக்களில் மிகுந்திருப்பதை நான் கண்டேன். இன்று இந்த நூலை அவர் உருவாக்கி இருக்கிறார். எதிர்காலம் கவிதை என்ற ராஜபாட்டையில் அவரை வழிநடத்தி சென்று சிகரத்தில் சென்று சேர்க்கும் என்று நம்புகிறேன். இந்த உணர்ச்சி இன்னும் கல்வியை அவருக்கு வழங்க வேண்டும், வாசித்தல் அனுபவங்களை வழங்க வேண்டும். அவையெல்லாம் வாய்த்தால் ஜெரார்டு ஜெயராஜசிங்கம் கவிதை உலகில் குறிப்பிடத்தக்க புகழ் பெறுவார். ஒரு ஊடகவியலாளராக திகழும் அவர் தமிழிலும் கவிதையிலும் இவ்வளவு ஈடுபாடு கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எதிர்காலம் சிறந்த கவிதை நூலை படைக்க அவருக்கு ஆசீர்வாதம் வழங்கட்டும். நான் என்னுடைய அன்பை வழங்குகிறேன்.
அனைத்து சுவிஸ் லூர்சன் வாழ் மக்களையும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அன்புடன் அழைத்து நிற்கின்றனர்.